அப்படி வந்ததுதான் வந்து ஒரு ரெப்டிலியனே வந்து ஒரு interview கொடுத்த ஒரு விஷயம் இருக்கு. ஒரு reptilian, நல்ல reptilian பிரதர் interview கொடுத்த விஷயம் இருக்கு. அது வந்து வெளியே வந்து நாங்க வெளில வர முடியாது, நாங்க வந்து இத்தனை டிகிரிக்குள்ளர எங்களுக்கு இருந்தா மட்டும்தான் எங்களால வெளில வர முடியும், அதுக்கு மேல இருந்தா எங்களால வெளில வர முடியாது. அதே மாதிரி நீங்க சொல்ற வகையில நாங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி நல்ல ரெப்டிலியனே சொல்றது பிரதர். நாங்க மோசமானவங்க கிடையாது, அதே மாதிரி இது இந்த காலம் எப்படி இதை எப்படி உருவானது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஹிஸ்டரியை பத்தி பேசுது பிரதர். அதாவது அதோட ஹிஸ்டரியை பத்தி பேசுது. அதை கேட்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு விண்கல் வந்து ஒரு பெரிய அழிவு உருவாக்கி இருக்கு பிரதர். ஓகேங்களா? அந்த விண்கல்ல இருந்துதான் அந்த டைனோசர் அந்த மாதிரி இனங்கள் அழிஞ்சு போச்சு. அந்த இனம் அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் இவங்க 4 கால்ல இருந்தவங்க ஒரு சிவிலைசேஷனுக்கு அப்புறம் 2 கால்ல மாறி இருக்காங்க, 2 கால்ல நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரையும் டைனோசர் இனம் வரையும் வந்து இவங்க 4 கால்ல தான் நடந்து போயிருந்திருக்காங்க. அந்த விண்கல் மோதலுக்கு அப்புறம் ஒரு ஒரு இது சிவிலைசேஷன் மாறும் இல்லையா, ஒரு எப்பயுமே வந்து ஒரு அழிவுக்கு அப்புறம் ஒரு புது விஷயம் மாறும் இல்லையா, அந்த மாதிரி மாறினதுல இவங்க வந்து 2 கால்ல நடக்க ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் தான் நடந்திருக்கு. அது எதையோ எத்தனையோ வருஷங்களுக்கு எத்தனையோ ஆண்டு வருஷம் சொல்றாங்க, அது எல்லாமே சொல்லியிருக்கு பிரதர். ஆனா அது சொன்ன அத்தனையும் உண்மை. அதே மாதிரி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து யூஎஃப், அதாவது நம்ம வேற்றுக்கிரக வாசிகள்லாம் வந்து இப்ப வரலீங்க, 1976லயே வந்துட்டாங்க அவங்க. அவங்க வந்துட்டு அவங்கள வச்சு ரிசர்ச் பண்ணாங்க, அதுல ஃபெயிலியர் நடந்த விஷயங்கள்லாம் இருக்கு, மொத்தத்தையும் பூட்டி வச்சிருச்சு. இப்ப நான் ஏன் இந்த பதிவு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியணும். அதே மாதிரி நான் தான் முதல் ஆள் எங்க இனத்துல இருந்து வெளியே வந்து மக்களோட வந்து பழகணும்னு வர ஆளு, மற்ற யாருமே வந்து பழக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் எங்க இருக்கணும்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சரியான interview பிரதர். 2 தடவை interview கொடுத்துருக்கு, 2 தடவையும் வந்து அதோட இது எடுக்க முடியல, வீடியோஸ். அந்த interview ரிலீஸ் 2 மாசம் 3 மாசத்துல இருந்துச்சு அந்த interview எடுத்தவர். அது reptilian சாகடிக்கல அவங்க, அது நல்லா தெரிஞ்சு போச்சு. வேற ஏதோ விஷயம் வந்து அவங்க சாகடிச்சாச்சு. அது அதோட அதோட இது கேட்டீங்கன்னா பிரதர், அந்த ஸ்பீச் கேட்டீங்க அப்படின்னா, ஏன்னா எனக்கு லாஸ்டா இவங்க நவீனா வந்து முடிச்சாங்க பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க பிரதர், அது பயங்கரமா இருந்தது. அது கடைசி வந்து போட்டோ ஒண்ணு காமிச்சாங்க. அந்த போட்டோவும் எனக்கு அந்த interview, நான் சொல்ற interview வந்து 1999 நடந்திருக்கு பிரதர். நான் சொன்னது ஆல்மோஸ்ட் 24 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த interview அது. ஓகேங்களா? அந்த போட்டோவும் இவங்க சொல்ற இமேஜும் வந்து அப்படி மேட்ச் ஆச்சு பிரதர், அப்படி மேட்ச் ஆச்சு. நான் எனக்கு தெரிஞ்சு நான் அந்த வீடியோ வந்து நான் சேவ் கூட பண்ணி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஒண்ணுக்கு 2 தடவை கேட்டேன், அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. நான் வேணா உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன் அந்த இன்டர்வியூவை.
அந்த வீடியோ இருக்கா உங்கள்ட்ட?
என்ன பிரதர்?
வீடியோ இருக்கா?
கேட்கல பிரதர்.
வீடியோ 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 வச்சிருக்கீங்களா ப்ரோ?
வீடியோ இல்ல பிரதர், அதாவது அது சும்மா இது மாதிரி ஆடியோ மாதிரி. அது பேசுறத வந்து interview பண்ணிட்டு ஒருத்தர் interview கேட்பாரு.
ஆ ஆ
எதிர்த்தாளி வந்து எனக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்கே, இப்படிலாம் வந்து ரெப்டினாலே எல்லாரும் பயப்படணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி interview கேட்பாரு.
ம் ம்
அப்புறம் தான் வந்து அது எல்லாமே சொல்லும். அது எல்லாமே வந்து ஆமா எங்க ஆட்கள்ல ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க தான் வந்து இதை ஆண்டுகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து இதனால வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கோம்.
ம்
இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த அது என்ன நடக்குது அப்படின்றத அது சொல்லியிருக்கோம் இல்லையா, அது வேணா நான் செக் பண்ணி பார்க்கணும் பிரதர்.
ம் ம். நீங்க சொல்ற இன்ஃபர்மேஷன் எல்லாம் சூப்பரா இருக்கு ப்ரோ.
தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படியா?
ம்.
இல்ல பிரதர், இது எல்லாமே எனக்கு வந்த இது மாதிரி பிரதர். அதை பத்தின புரிதல் உருவாகிறதுக்காக வந்தது பிரதர். எதுவுமே நான் தேடி போனதில்லை, உண்மையிலேயே நான் எதுவுமே தேடி போனதில்லை பிரதர்.
ஆ ம்
ஏதோ புரிதல் உருவாகிறதுக்காக நிறைய விஷயம் வந்து நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு இடத்த வந்து இது எல்லாமே வந்து ஒன்று சேரும்னு பாக்குறேன் பிரதர்.
ம் ம்
ஆனா அது சொன்னபடியே பிரதர், அந்த இன்டர்வியூல அதை சொன்னபடியே இந்த வருஷத்துல வந்து இந்த யூஎஃப்ஓன்ற ஒரு விஷயம் வந்திருக்கு.
ம்
அதை வச்சு இவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுவாங்களா பிரதர், அதுதான் நடந்திருக்கு.
ம் ம்.
ரிவர்ஸ் இன்ஜினியரிங் தெரியும் இல்லையா, ஒரு பொருளை வந்து திருப்பி ரிவர்ஸ் பண்ண ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க.
தெரியும் தெரியும் தெரியும்.
அப்படி பண்ணதுல நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
அந்த கண்டுபிடிப்புல தான் இன்னைக்கு நமக்கு ரெவல்யூஷன், இந்த ஒரு ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்குல்ல நம்ம சொசைட்டில, அது எல்லாமே வந்து நடந்தது பிரதர்.
ம்.
அந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மூலியமா தான் இவங்களுக்கு கிடைச்ச விஷயத்தை வச்சுதான் இவங்க பண்ணியிருக்காங்க.
அந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங் வந்து ஒரு ஸ்பேஸ்ஷிப் வந்து மோதுனதுனால ஏற்பட்டது ப்ரோ.
ஆமா பிரதர், ஒரு ஒரு ஆமா, correct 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 correct.
ஆக்சுவலா இந்த கலிகாலத்துல வந்து விஞ்ஞானம் வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னு விதி ப்ரோ. அந்த விஞ்ஞானத்தை வந்து வளர்ச்சி அடைய இது ஆக்சுவலா அந்த கலிகாலம் வந்து விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சு இந்த விஞ்ஞானத்தினாலே இந்த யுகம் வந்து முடிவு பெற்றணும், புதிய ஒரு யுகம் ஆரம்பிக்கும்.
Okay. ம் ம் ஆமா கண்டிப்பா.
ஸோ அதனால இந்த விஞ்ஞானத்தை வந்து இந்த பூமியில வந்து பரப்புறதுக்காக ஒரு ஸ்பேஸ்ஷிப்பை வேணும்னே வந்து பூமியில வந்து மோத விட்டுருக்காங்க.
ம் ம்
அந்த ஸ்பேஸ்ஷிப்பை வந்து மக்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க, இந்த பொருளை மக்கள் கண்டுபிடிச்சு பயன்படுத்துவாங்க, இதனால விஞ்ஞானம் வளரணும் அப்படின்னு மனித இனத்துக்கு மேம்பட்ட ஒரு இனம் வந்து இந்த ஸ்பேஸ்ஷிப்பை வேணும்னே வந்து பூமி மேல மோத விட்டுருக்காங்க.
100% பிரதர். ஆம் ஆமா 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 ஆம் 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 பிரதர், நான் அப்படியே சூப்பரா சொன்னீங்க பிரதர். உண்மை பிரதர், நீங்க சொன்னது அப்படியே உண்மை.
ம்,
ஏன்னா அந்த அந்த இன்டர்வியூவையும் வந்து அந்த அந்த சம்பந்தப்பட்ட விஷயம் தான் நடந்தபடி காமிச்சிருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அதுல வந்து இவங்க எவ்வளவு தோத்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதாவது அவங்க இவங்களை ஏமாத்திருக்காங்க.
யாரு?
வேற்றுக்கிரகவாசிகள் வந்து இவங்க மூலியமா இவங்களை வந்து எப்படிலாம் ஏமாத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க அதை வச்சு என்ன ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணாங்க. அண்ட் அதுல ஒரு பெரிய அழிவும் நடந்திருக்கு. அந்த அழிவும் வந்து அந்த reptilian சொல்லியிருக்கு.
ம்
ஓகேங்களா?
ம்
அண்ட் நீங்க எல்லாமே வந்து அதை எங்களால உருவாச்சு நாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு உங்க உலகத்தை பத்தியே தெரியாது அப்படின்னு சொல்லி பயங்கர இதுவா சொல்லுவோம் பிரதர்.
ம் ம்.
பயங்கர இதுவா இருக்கும் அதை கேட்க.
ம்.
நான் ஒரு நாள் வந்து விடியால 4 மணிக்கு 5 மணிக்கு தூங்கி எந்திரிச்சோடனே அதை பத்தி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கேட்டேன். அவ்வளோ சூப்பரா இருந்தது பிரதர் அதை கேட்கும் போது.
மனிதர்கள் ஆனா வெளியில இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லுதா ப்ரோ?
பிரதர் ஆமா பிரதர், நீங்க தான் வெளில இருந்து வந்தீங்க பிரதர்.
ம்,
இது என்னோட ஸ்பிரிச்சுவல் குரூப்லயும் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து இங்க சேர்ந்தவங்க இல்ல, நம்ம வெளில இருந்தா வந்திருக்கோம் அப்படின்னு ஸ்பிரிச்சுவல் குரூப்லயும் கன்ஃபார்ம் பண்ணாங்க.
ம், ம்.
நான் சொல்றது ரெண்டாவது தடவை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கே சொல்றேன்.
ப்ரோ நீங்க சொல்ற மாதிரி சோலா வந்திருப்போம். ஆனா இந்த மனிதன் இனம் அப்படிங்கிற அந்த பிசிக்கல் பாடியே வெளியில இருந்து தான் வந்திருக்கும் ப்ரோ.
ஆமா
அவங்க வந்து
கண்டிப்பா இருக்கலாம் பிரதர். ஆனா இந்த இன்னைக்கு இருக்கிற பிசிக்கல் பாடியோட நீங்க கம்பேர் பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ம்,
நம்ம அன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, 10 அடி இருந்தாங்க 20 அடி இருந்தாங்கலாம் ஏதோ சைசஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா,
ம், ம்,
அது மாதிரி இருக்க வாய்ப்பு உண்டுன்ற. வந்திருப்போம், பிசிக்கல் பாடியோட தான் வந்திருப்போம்.
ம்,
ஆனா இந்த பிசிக்கல் பாடியான்னு எனக்கு தெரியல.
ம்,
ஏன்னா ரெப்டிலியனே வந்து ஒரு இதுக்கப்புறம் 4 கால்ல இருந்து 2 காலா மாறி இருக்குன்றாங்க.
ம். அப்ப இதுக்கு முன்னாடி அந்த reptilian 4 கால்ல தான் இருந்திருக்கு. ம்,
ஆமா 100%.
ம்,
டைனோசர் விஷயமே வந்து அந்த விண்கல்ல தான் வந்து அழிஞ்சு போச்சு, அந்த இனமே வந்து அழிஞ்சு போனது அதுக்கு தான் காரணம் அப்படின்றாங்க.
ம்,
இல்ல பிரதர், ரொம்ப தெளிவா ரொம்ப உங்க ஹிஸ்டரியை பத்தி உங்களுக்கே தெரியாதுன்னு சூப்பரா சொல்லும் பிரதர். அது சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும்.
ம், ம்,
அது வந்து யாருமே கதை கட்டி கூட பேச முடியாது. அப்ப அதை அவ்வளவு தெளிவா இருக்கும்.
ம்,
பிளான் அப்படி பாயிண்ட் பிளாங்கா இருக்கும்.
ம்.
அண்ட் அந்த இந்த இந்த போட்டோ பாத்துக்கங்க. இப்ப நவீரா அவங்க முடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த போட்டோவோட மேட்ச் ஆகும்.
சரி, இது வந்து இந்த விஷயமெல்லாம் மனிதர்களுக்கு தெரியாம பண்ணுனா அந்த கெட்ட reptilian தானே?
தெரியாம
இந்த ஹிஸ்டரி, நம்ம ஹிஸ்டரிய நமக்கே தெரியாம பண்ணுனது கெட்ட ரெப்டிலியனா தானே இருக்கும்.
ஆமா பிரதர், அவங்க தான் 100% அவங்க தான்
ம்,
பிரதர். உங்க கான்சியஸ்னஸ் டெவலப் ஆயிடும் பிரதர், உங்களுக்கு நாலேஜ் வந்துடும். உங்க இக்னரன்ஸ்ல தான் பிரதர் அவங்க ரூல் பண்றாங்க. நம்மளோட முட்டாள்தனத்தால தான் நம்ம அவங்கள ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்,
உண்மையிலேயே நான் தினமும் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, நான் சக மனுஷனுக்குள்ளேயே புரிஞ்சுக்கிட்ட விஷயம், நான் என்னோட முட்டாள்தனத்தினால ஒருத்த வந்து என்னை வச்சு பணம் சம்பாதிச்சிடுறான்.
ம், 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 ம்,
என்கிட்ட போய் கேள்வி கேட்கல அப்படின்ற பட்சத்துல அந்த கேள்வியை யூஸ் பண்ணிட்டு, அந்த கேள்வி கேட்காததை யூஸ் பண்ணி அவன் என்கிட்ட இருந்து 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சிடுறான்.
ம்,
புரியுதுங்களா? நம்ம ஓகே இவன் கரெக்டா பண்ணிடுவான், பஞ்சர் போட சொன்னோம் அப்படின்னா வந்து எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஒரு பஞ்சர் கடைக்கு கொண்டு போறோம், வண்டி பஞ்சர் விடுறோம், ஓகேங்களா.
ம், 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 ம்,
ஒரு பஞ்சர் அப்படின்னு சொல்லி அதாவது பஞ்சர் விட்டுட்டு நம்ம வெளில வந்துடுறோம், ஓகேங்களா.
ம்,
எங்கேயோ பக்கத்துலயே டீ சாப்பிட்றதுக்கு எங்கேயோ போறோம். அவன் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 2 பஞ்சர்னு சொல்லி சொல்லுவான்.
ம், ம்,
உங்க வண்டியில 2 பஞ்சர் இருந்துங்க, 2 பஞ்சர் போட்டேங்க அப்படின்ட்டு. நீ எங்க பஞ்சர் போட்ட காட்டு அப்படின்னு சொல்லி கேட்க முடியாதுல்ல.
ம்,
ஏன்னா போட்டு முடிச்சிட்டு இருப்போம். ஓகே, அந்த இக்னரன்ஸ் அந்த இடத்த வந்து நம்பிடுறோம், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம் பாத்தீங்களா. ஆனா அவன் ஏமாத்திருப்பான், 100% ஏமாத்திருப்பான்.
ஆமா,
அவன் ஏமாத்தல அப்படின்னா சார் உங்க நம்பர் கொடுங்க, பஞ்சர் போடும் போது உங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லுவான். சார் ஒரு பஞ்சரா ரெண்டு பஞ்சரா கரெக்டா சொல்லுவான். சார் இல்ல சார் ரெண்டு பஞ்சர் இருந்தது, நீங்க வந்ததுக்கு அப்புறம் அதை கேட்டுட்டு போடலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னுவான். ஏமாத்தணும்னு முடிவு பண்ணுவான். என்ன பண்ணுவான், ரெண்டுன்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சிருவான். சார் ரெண்டு போட்டேன் சார் அப்படின்னுவான். வேற ஆப்ஷனே இல்லாம வந்து நம்ம இது பண்ணுவோம். ஆனா இந்த இக்னரன்ஸ்ல இருந்தோம் அப்படின்னா நம்ம அக்செப்ட் பண்ணி போயிட்டே இருப்போம். இக்னரன்ஸை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா அவனை கேள்வி கேட்போம். நான் சொல்றது சின்ன லெவல் பிரதர், இது பெரிய லெவல்ல யோசிச்சு பாருங்க.
ஆமா,
இப்ப நீங்களும் நானும் யாரையுமே எதிர்த்து கேள்வி கேட்காத இடம் எதுக்கு அந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் நம்ம இக்னரன்ஸ்ல இருக்கோம். இது நம்ம மட்டும் பத்தாது, ஒரு பெரிய சொசைட்டியே ஃபார்ம் ஆகணும். அதை இருந்து வெளில வரணும் அப்படின்னா நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்க டாபிக் இருக்குல்ல, அந்த எண்ணம் ஒண்ணு கனெக்ட் ஆகுதுல்ல, அது எனக்கு தெரிஞ்சு 98% மக்களுக்கு கிடையாது. 98% மக்களுக்கு கிடையாது. சொல்றது புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில நம்மளாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.